நமது Tamil 24 cars வலைதளங்கள் அனைத்தும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
ராஜபாளையத்துல கனமழை. இன்னைக்கு நம்ம ரிவ்யூ பண்ண போறது கார் மழை. ஏன் உயரத்துக்கு வண்டி இருக்கு. வண்டி இப்போ ஓடிக்கிட்டு தாங்க இருக்கு. டீசல் வண்டி அவ்வளோ ஸ்மூத்னஸா இருக்கு. ராஜபாளையத்துல கனமழை. இன்னைக்கு நம்ம ரிவ்யூ பண்ண போறது கார் மழை. ஏன் அப்படி சொல்றேன்னா, நம்ம JJ கார்ஸ் ராஜபாளையத்துல நிறைய வண்டி இருந்தாலும் நம்ம ஸ்பெசிஃபிக்கா நமக்கு பிடிச்ச மாதிரி என்னென்ன வண்டி இருக்கோ அதெல்லாம் செப்பரேட்டா பார்க்க போறோம். அதுவும் மக்கள் விரும்புற மாதிரியான வண்டி மாருதி சுசுகி டிசைர் இருக்கு, இதை பத்தி பார்க்க போறோம். டிவி நம்ம பார்க்கல, உங்களுக்கு வேணும்னா இதோட டீட்டெயிலாக அவங்கள்ட்ட கால் பண்ணி கேளுங்க. அடுத்து ஒரு சூப்பரான வண்டி சிட்டி அவைலபிளா இருக்கு, சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல. அடுத்து அப்படியே உள்ள வாங்க, ஃபோர்டு எக்கோ ஸ்போர்ட் இருக்கு. இதை பத்தின டீட்டெயில்ஸ்லாம் வேணா அவங்களுக்கு கால் பண்ணி கேளுங்க. உள்ள கியா கேரன்ஸ் இருக்கு, ஒரு 7 சீட்டர் டீசல் வண்டி பிரஸ்டீஜ் டைப் வந்து அவைலபிளா இருக்கு. இனோவா இருக்கு, இனோவா அட்வான்ஸ் ஆயிருச்சு. அடுத்து ஒரு டொயோட்டோ ஃபார்ச்சுனர் ஒன்று அவைலபிளா இருக்கு. 4 வீல் டிரைவ் ஜீப் இருக்கு. அண்ட் எர்டிகா இருக்கு, முக்கியமா எர்டிகா இருக்கு. அப்படி இந்த பக்கம் பார்க்குற வண்டிலாம் போலோ இருக்கு, பொலேரோ இருக்கு, கியா கேரன்ஸ்ல இன்னொரு வண்டி இருக்கு, டொயோட்டோ கொரோலா அல்டிஸ் இருக்கு, சியாஸ் இருக்கு, அண்ட் ஸ்கார்பியோ இருக்கு. நம்ம பார்க்க போறது ஒரு 4-5 வண்டி ஸ்பெசிஃபிக்காக பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரையும் பாருங்க. நம்மளோட யூடியூப் சேனலையோ நீங்க இன்னும் ஃபாலோ பண்ணலாம், ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ என்னென்ன வண்டி இருக்குன்னு டைம் வேஸ்ட் பண்ணாம மழைக்கு முன்னாடி பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போறோம். நம்ம JJ கார்ஸ் ராஜபாளையத்துல நம்ம இப்போ பார்க்குற வண்டி பாத்தீங்க அப்படின்னா, வண்டி இப்போ ஓடிக்கிட்டு தாங்க இருக்கு. டீசல் வண்டி அவ்வளோ ஸ்மூத்னஸா இருக்கு. Full and full company service ரெக்கார்டோட இருக்கு. 2 லட்சம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. ஆனால் ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு. இந்த வண்டியை வந்து ஓட்டி பார்த்தா கண்டிப்பா 35,000 ஓடி இருக்கா, 40,000 ஓடி இருக்கான்னு தான் கேட்பீங்க. அந்த அளவுக்கு ஸ்மூத்னஸ் ஃபீலோட பக்கா கண்டிஷன்ல 4 டயருமே பிராண்ட் நியூ புது கண்டிஷன்ல 2 லட்சம் கிலோமீட்டருமே கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு தான். 2019 ஒரே ஓனர். இன்டீரியர்லாம் பாருங்க, தரமா இருக்கும், தாறுமாறா இருக்கும். அப்படியே உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க, AC, power steering, power windows, air bag. ஓடி இருக்க கிலோமீட்டர் ஒரிஜினலா சொல்லிடுவோம் டாப்ல. 2,20,000 kilometre, proper company service record, touch screen எல்லாமே வந்து வந்துடும். வண்டி பக்காவா இருக்கு, எல்லாமே அலாய் இல்லாம போட்டு சும்மா ஜம்முன்னு இருக்கு. டாப் மாடல் வண்டி தான். சன்ரூப் மட்டும் தான் வராது, மற்றபடி டீசல் வண்டி மைலேஜ் நல்லா கிடைக்கும். இவ்வளோ ஸ்மூத்தா அப்படிங்கிற ஃபீல் இருக்குங்க. ஒரு சின்ன வைப்ரேஷன் கூட இந்த இடத்துல கூட சின்ன வைப்ரேஷன் இல்லை, ஏன் பேனட்ல கூட வைப்ரேஷன் தெரியல. ஸோ அந்த அளவுக்கு பக்காவா இருக்கு. ரேட்டு 7,75,000 ரூபா சொல்றாங்க. ரேட் ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல. 2019 ஒரே ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்து நம்ம JJ கார்ஸ்ல பாக்குற வண்டி மாருதி சுசுகி டிசைர்ல ZDI plus automatic வண்டி. வண்டியில ஆப்ஷன்ஸ் நிறைய இருக்கா. வண்டி ஓடிக்கிட்டு தான் இருக்கு, ஸ்மூத்தா தான் இருக்கு. டீசல் வண்டி, 4 வீலுமே அலாயில் வந்துடும், பட்டன் ஸ்டார்ட் வந்துடும். ஸோ இந்த மாதிரி ஃபுல் ஃபீச்சரோட இருக்கு. அதுவும் நம்ம லோக்கல் நம்ம திருநெல்வேலி நம்பர்லேயே இருக்கு. பார்க்கிங் சென்சார்ஸ் வந்துருது. வண்டி நல்ல குவாலிட்டியா இருக்கு. 1 லட்சம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. அது மாதிரி இன்டீரியர் பாருங்க, எக்ஸ்டீரியரும் இன்டீரியரும் பாத்தீங்கன்னா அவ்வளோ நீட்னஸ் கண்டிஷன்ல இருக்கு. இன்டீரியர்லாம் பாருங்க, தரமா இருக்கும். ஃப்ளோர் மேட், நூடுல்ஸ் மேட் எல்லாமே கிடக்கு.
இதுலையுமே ப்ளூடூத் மியூசிக் சிஸ்டம் எல்லாமே வந்து போட்டுக்கிறாங்க. ஓடி இருக்க கிலோமீட்டர் எல்லாமே அப்படியே லைவாக பாருங்க. 124 வந்து ஓடி இருக்கு. சீட் கவர்ஸ் அப்படின்னு பாருங்க, பக்காவா இருக்கு. வண்டிக்கு அவங்க கேட்குற பட்ஜெட் பார்த்தீங்க அப்படின்னா 5,50,000 ரூபா மட்டும் கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல. கண்டிப்பா நேரில் வந்தா இந்த ரேட்டை கம்மி பண்ணி தான் வாங்கிக்கலாம். 2016 மாடல், ஒரே ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. வண்டி மிஸ் பண்ணிடுறாங்க. ஆட்டோமேட்டிக் வண்டி தேடுற உங்க நண்பர்களுக்கு மஸ்டா வீடியோ ஷேர் பண்ணிருங்க. ஏன் உயரத்துக்கு ஒரு வண்டி இங்க பாருங்க, ஏன் உயரத்துக்கு வண்டி இருக்கு. அப்போ உள்ள ஏறி உட்காந்தா எப்படி தோரணே தானே இருக்கும். டொயோட்டா ஃபார்ச்சுனர் தான் பார்க்க போறோம். 2015 மாடலு, நம்பர் ஆஃப் ஓனர் ரெண்டே ஓனர், ஃபேன்சி நம்பரு 99. ஃபேன்சி நம்பரோட அந்த எக்ஸ்ட்ரா அந்த மிரர்லாம் வச்சு வண்டி அப்படி எப்படி நிக்கி, நம்மளே அந்த பக்கம் வண்டியை தாண்டி வந்து தெரிய மாட்டோம். அப்படிப்பட்ட ஒரு ஜைஜாண்டிக்கான வண்டி. வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க. 2015, ரெண்டு ஓனரு. வண்டியோட அவுட்லுக் இன்டீரியர்லாம் பாருங்க. இது ஒரு டூ வீல் டிரைவ் தான், ஃபோர் வீல் டிரைவ் கிடையாது, டூ வீல் டிரைவ். டீசல் வண்டி, AC, power steering, power windows, airbag. வண்டி சும்மா ஒரு ரக்கடான வெஹிக்கிள்ங்க டொயோட்டோ ஃபார்ச்சுனர். இந்த வண்டியை கேட்டு எந்த வண்டினாலும் இழுக்கலாம். உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க, தரமா இருக்கும், தாறு மாறா இருக்கும். வண்டிக்கு நம்ம ராஜபாளையம் ஜேஜே கார்ஸ்ல கேட்குற பட்ஜெட் பார்த்தீங்க அப்படின்னா 15.25 லட்சம் ரூபா, 15,25,000 ரூபா. இது ஃபிக்ஸ்டு பிரைஸ் கிடையாது. கண்டிப்பா நேர்ல வாங்க, நல்ல ரேட்டுக்கு எடுத்துறதுக்கு ரெடியா இருக்கிறாங்க. எனக்கு ஆப்ஷன்ஸ் நிறைய வேணும்ப்பா, எனக்கு 7 சீட்டரா இருக்கணும்ப்பா அப்படின்னா கியா கேரன்ஸ் உங்களுக்காக இன்னைக்கு வந்து ஒரு அப்டேட்ல எடுத்துட்டு வந்திருக்கோம். நம்ம ராஜபாளையம் ஜேஜே கார்ஸ்ல தான். வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க. 2022 model, 2022 model, number of owner பார்த்தீங்கன்னா ஒரே ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. 2022 சிங்கிள் ஓனர், கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட 2 லட்சம் கிலோமீட்டர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட ஒரு ஃபுல் ஆப்ஷனோட அந்த வண்டி வந்து அவைலபிளா இருக்கு. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க, AC, power steering, power windows, air bag எல்லாமே வந்து வந்துடும். இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டம் எல்லாமே உங்களுக்கு வந்து டச்சிலே வந்து வந்துடும். இன்டீரியரும் தரமா இருக்கும், தாறுமாறா இருக்கும். வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. ரேட்டு 10,80,000 மட்டும். இதுவும் ஃபிக்ஸ்டு பிரைஸ் கிடையாது. கண்டிப்பா நேர்ல வந்தா இந்த ரேட்டை கம்மி பண்ணி தரதுக்கு ரெடியா இருக்கிறாங்க. நாலு டயருமே பிராண்ட் நியூ புது கண்டிஷன்ல இருக்கும். 2 லட்சம் கிலோமீட்டர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்கு. 22 மாடல், ஒரே ஓனர். நம்பர் ஸ்கிரீன்ல இருக்கு, குயிக்கா கால் பண்ணிட்டு நேர்ல வந்துருங்க. அடுத்து நம்ம பாக்குறது ஒரு 7 சீட்டரா எல்லாருமே விரும்புற வண்டி பாத்தீங்கன்னா எர்டிகா. எர்டிகாவும் இவங்ககிட்ட அவைலபிளா இருக்கு. எர்டிகா விடிஐ வேரியன்ட். வண்டி அவுட்லுக்லாம் பாருங்க. 2017 model, number of owner single owner handle இருக்கு. 1,25,000 ஓடி இருக்கு. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்குன்னு இருக்காங்க. வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க, நல்லா இருக்கும். இன்டீரியர் அதை விட அட்டகாசமா இருக்கும். 1.25உமே கம்பெனி சர்வீஸ் தான். எஸ்ஆர்எஸ் ஏர் பேக் வந்துருது, டபுள் ஏர் பேக் வந்துடும், ப்ளூடூத் மியூசிக் சிஸ்டம் வந்துடும். உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க, நல்லா இருக்கும். சீட் கவர்ஸ் எல்லாம் பாருங்க, ஜம்முன்னு இருக்கும். அப்படியே ஃப்ரண்ட் சைடு வியூலாம் பாருங்க, ஜம்முன்னு இருக்கும். வண்டி உள்ள இன்டீரியர் ஆகட்டும் எக்ஸ்டீரியர் ஆகட்டும் எல்லாமே அட்டகாசமா இருக்கும். ஸோ வண்டிக்கான ரேட்டு நாலு டயருமே பிராண்ட் நியூ புத்தம் புது கண்டிஷனில் போட்டுக்கிறாங்க. 7,75,000 ரூபா கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல. கண்டிப்பா நேரில் வந்தா இந்த ரேட்டை கம்மி பண்ணி வந்து எடுத்துக்கலாம். ஜேஜே கார்ஸ்க்கு வாங்க, கண்டிப்பா கம்மி பண்ணி எடுத்துக்கலாம். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்கள் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணிருங்க. இந்த மாதிரி நிறைய அப்டேட் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிட்டே இருங்க. மீண்டும் ஒரு சந்திப்போம். நன்றி.